தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் பரிசுத்த மணவாட்டி. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு எட்டு. இங்க ஒரு உதாரணத்தை கொடுத்திருக்கிறாங்க. விக்டோரியா மகாராணியை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய திருமண நிகழ்வை பற்றி இங்க நமக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த தேதியின் போது அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அது மாத்திரம் கிடையாது, அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு திருச்சபையில் வைத்து அது நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த துணியை பின்னாடி பிடிச்சிக்கிறதுக்கு, அதாவது தலையில் ஒரு துணி வைப்பாங்க கிரீடம் மாதிரி, அதுக்கு பின்னாடி ஒரு துணி என்ன பண்ணுவாங்க, தொங்கல் மாதிரி நீளமாக இருக்கும். அதை என்ன பண்ணாங்க, பணிப்பெண்கள் பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு சம்பவத்தை இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக அவர்களுடைய ஆடை அவ்வளோ வெண்மையாக சுத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவங்களுடைய கல்யாணங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மேரேஜ் பொண்ணுக்கு ஒயிட் கலர் கவுன் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. கூடவே அந்த மேலே வந்துட்டு ஒரு சருகை மாதிரி, அதாவது நீளமாக ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு முக்காடு போடுற மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சில இடத்துல அந்த ஒயிட் கலர் கவுனு அந்த தொங்கல் இருக்கு இல்லையா, அதை பிடித்து கொண்டு வரக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கும். இந்த சமயத்தில் இந்த காட்சிகள்லாம் அந்த மணப்பெண்ணுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய திருச்சபை கரையற்றதும் பரிசுத்தமானதாக இருக்கும், தூய்மையானதாக இருந்ததாக வேதாகமம் சித்தரிக்கிறது. நீங்க பாருங்களேன், ஒரு மனுஷங்கிட்ட பலவிதமான பாவங்கள் இருக்கும்போது அவன் எப்படி திருச்சபைக்குள்ளாக திருச்சபையும் பரிசுத்தமா இருக்குன்னு சொல்ல முடியும், தூய்மையா இருக்கு அப்படின்றத சொல்ல முடியும்? ஆனா அது எல்லாமே அந்த தனிப்பட்ட நபர்னால என்ன பண்ண முடியாது, மாற்ற ஒன்றும் இயலாது. அந்த மாற்றத்தை, அந்த பரிசுத்தத்தையும் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி விதமாக சொல்லியிருப்பாங்க, உன்னுடைய பாவம் எவ்வளோ சிவப்பா இருந்து இருந்தாலும் அதை பஞ்சை போல வெண்மையாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் அங்கு சொல்வதாக ஏசாயா குறிப்பிடுகிறார். நம்மளுடைய பாவங்களை நாம் ஒருபோதும் சுத்திகரித்து கொள்ள முடியாது. நம்மளுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வேதவசனம் நமக்கு சொல்லுது. அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சுய பலத்தினால நம்ம நமக்கான நீதியின் வஸ்திரத்தை தரித்து கொள்ள முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கான பலத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருச்சபைக்கு கொடுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அழைப்புக்கு தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதாவது நம்ம பரிசுத்தமாக வாழ்றதுக்கும் அந்த வெண்மையான வஸ்திரத்தை தரித்து கொள்வதற்கும் திருச்சபைக்கு தேவன் ஒரு அழைப்பினை கொடுத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாமும் பரிசுத்த மணவாட்டியாகத்தானே இருக்க முடியும். அப்படி என்று சொன்னால் பரிசுத்த மணவாட்டியாக மாறுவதற்கு நம்மளுடைய சுயநீதிகளை அல்ல, நம்மை தாழ்த்தி தேவனுக்கு மணவாளனுக்கு ஆயத்தப்படும் போது அவர் நமக்கு தேவையான அந்த நீதியின் வஸ்திரத்தை நமக்கு கொடுப்பார். திருச்சபை இன்னும் குணத்திலே சிறந்து விளங்கிடுவதற்கு அது மென்மேலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆகையால் பரிசுத்த மணவாட்டியாக வாழ பழகிக்கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.